வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச விசாரணை வேண்டும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்களால் வெடித்த போராட்டம். யாழில் கடற்படைக்கு காணி சுவீகரிக்க முயற்சி, மக்கள் கடும் எதிர்ப்பு, ஏமாற்றத்துடன் திரும்பிய அதிகாரிகள். கார்த்திகை மலர் மிதிபடும் ஒன்றாக்கியதன் மூலம் தமிழர்களின் அரசியலை மிதித்தளிப்பது உறுதியாகியுள்ளது, அருட்தந்தை மா சத்திவேல் காட்டம். யாழ் போதனா வைத்தியசாலை அசம்பாவிதம் குறித்து அமைச்சர் டக்ளஸ் அறிவுறுத்து. 30 லிட்டர் கசிப்பினை புத்தக பையில் எடுத்து வந்த நபர் கைது. ரத்தினபுரியில் வெள்ளப்பெருக்கு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் சங்க அலுவலகத்திற்கு முன்பாக ஏனேன் வீதியில் குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமது காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் படங்களையும் பதாதைகளையும் தாங்கியவாறு சர்வதேச விசாரணை வேண்டும் என கோஷங்களை எழுப்பியவாறு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் யுத்தம் முடிந்து சுமார் 15 வருடங்கள் கடக்கின்ற போதும் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தராத சிங்கள அரசு தமிழர்களுக்கு ஒரு சரியான நிரந்தர தீர்வை தருவார்கள் என்பதில் எவ்வித நம்பிக்கையும் இல்லை. எனவே காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் எமக்கு சர்வதேச விசாரணை ஒன்றை தேவை என போராட்டத்தில் ஈடுபட்ட மன்னார் மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். சுழிபுரம் திருவடியில் பொதுமக்களின் காணிகளை கடற்படையினருக்கு சுவீகரிக்கும் முயற்சி இன்றைய தினம் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. திருவடி நிலையில் அமைக்கப்பட்டுள்ள கடற்படை முகாமிற்கு பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் நில அளவை திணைக்களத்தினரால் இன்று காணி அளவீடு செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அக்காணிகளின் உரிமையாளர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் உட்பட அரசியல்வாதிகள் என பலரும் அங்கு திரண்டு காணி அளவீடு செய்வதற்கு கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். இவ்வாறு பொதுமக்கள் தொடர்ச்சியான எதிர்ப்பை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த போது அங்கு காணி அளவீடு செய்வதற்கு வருகை தந்த நில அளவை திணைக்களத்தினர் காணி அளவீடு செய்யாமலே திரும்பிச் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஷ், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர்களான அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ஆளுநர் PSM Charles ஆகியோரின் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் காணி சுவீகரிப்பு தொடர்பிலும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை நிறுத்த வேண்டிய அவசியம் குறித்து கருத்து வெளியிட்டார். யாழ் மாவட்டத்தில் படையினரின் தேவைக்காக பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் காணிகளை அளவீடு செய்வதை நில அளவை திணைக்களம் நிறுத்த வேண்டும் என யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இத்தீர்மானத்தை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பதெனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மேலும் யாழ் மாவட்டத்தில் படையினருக்காக பொதுமக்களின் காணிகளை சுவீகரிக்க தொடர்ந்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கமைய இன்றும் கூட சுழிபுரத்தின் மக்களின் காணிகளை படையினருக்கு சுவீகரிக்கும் நோக்கில் நில அளவீடு செய்ய இருந்தனர். எனினும் காணி உரிமையாளர்கள் பொதுமக்கள் திரண்டு எதிர்ப்பை வெளிப்படுத்தியதால் காணி அளவீடு செய்ய அங்கு வந்திருந்த நில அளவை திணைக்களத்தினர் திரும்பிச் சென்றிருக்கின்றனர். இவ்வாறு பல இடங்களிலும் காணி அளவீடு செய்ய வருகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை முத்துநகர் கிராம மக்களின் குடியிருப்பு விவசாய காணிகளை வெளிநாட்டுக்கு மற்றும் தனியார் நிறுவனத்திற்கு இலங்கை துறைமுக அதிகார சபையின் மூலம் வழங்கப்பட உள்ளதாக முத்துநகர் கிராம மக்கள் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூபின் கவனத்திற்கு கொண்டு வந்ததற்கு அமைவாக முத்துநகர் கிராமத்திற்கு சென்று பொதுமக்களுடன் கலந்துரையாடல் ஒன்றை அண்மையில் நடத்தியிருந்தார். நமது மாவட்ட பூர்வீக காணிகளையும் நமது மக்கள் வாழ்ந்து வரும் நிலத்தினையும் நமது மக்களின் வாழ்வாதார விவசாய காணிகளையும் வெளிநாட்டவர்களுக்கு கூறு போட்டு விற்கும் அரசின் ஒரு சதித்திட்டமாகவே இதனை பார்க்க வேண்டியுள்ளது. இன்று பல தசாப்தங்களாக மக்கள் வாழ்ந்து வருகின்ற முத்துநகர் கிராமம் போன்ற மக்களுக்கு அரசினால் ஒரு குடும்பத்துக்கு சொந்தமாக 10 பேஜ் காணி துண்டு வழங்க முடியாத இந்த அரசாங்கம் தற்பொழுது வெளிநாட்டவர்களுக்கு அபிவிருத்தி என்ற பெயரில் 100 ஏக்கர் காணியினை நீண்டகால குத்தகைக்கு வழங்க திட்டமிட்டு வருகிறது. மக்களின் பூர்வீக காணிகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புடன் நான் பல்வேறுபட்ட முன்னெடுப்புகளை செய்து வருகின்றேன். அதில் ஒரு அங்கமாக நேற்று திருகோணமலை மாவட்ட இலங்கை துறைமுக அதிகார சபையின் பிராந்திய முகாமையாளர் வீரசிங்க அவர்களை நேரில் சந்தித்து முத்துநகர் மற்றும் SLPA குடியிருப்பு காணிகள் தொடர்பாகவும் கலந்துரையாடினேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் தெரிவித்துள்ளார். கார்த்திகை மலர் மிதிபடும் ஒன்றாக்கியதன் மூலம் தமிழர்களின் அரசியலை மிதித்தளிப்போம் என பகிரங்கமாகவே கர்ஜிப்பதாகவே உள்ளது என அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் பிரபல பாதணி உற்பத்தி நிறுவனமான DSI company அண்மையில் சந்தைப்படுத்தியுள்ள தனது உற்பத்தியொன்றில் கார்த்திகை மலரை பதிவிட்டுள்ளது. இது இலங்கையின் பேரினவாத அரசியல் முதலாளித்துவத்தினையும் எந்த அளவிற்கு ஆக்கிரமித்துள்ளது என்பதை காட்டுவதோடு தமிழர்களின் அரசியல் அடையாளங்களில் ஒன்றான கார்த்திகை மலரை மிதிபடும் அல்லது மிதிக்கப்படும் ஒன்றாக்கியதன் மூலம் தமிழர்களின் அரசியலை மிதித்தளிப்போம் என பகிரங்கமாகவே கர்ஜிப்பதாக உள்ளது. இதனை வன்மையாக கண்டிப்பதோடு தமிழுணர்வு மிக்க தேசப்பற்றாளர்கள் இதற்கு தகுந்த பாடத்தை வெளிப்படுத்த வேண்டும். யாழ் தெல்லிப்பளையில் பாடசாலை இல்ல விளையாட்டுப் போட்டியொன்றில் இம்மலர் அலங்காரத்துக்கு பாவிக்கப்பட்ட போது அப்பாடசாலையில் அதிபர் உட்பட ஆசிரியர்களை போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தினர். இதேபோன்று கம்பெனியின் திட்டமிடல் வடிவமைப்பு, சந்தைப்படுத்துனர்கள், விற்பனை முகவர்கள் என பல தரப்பினரையும் போலீசார் விசாரணைக்கு உட்படுத்துவார்களா? சந்தையில் விற்பனைக்கு விடப்பட்டுள்ள பாதணிகளை மீளப்பெற அதிகாரத்தை பயன்படுத்துவார்களா என போலீஸ் மா அதிபரை கேட்கிறோம். தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் ஒன்றிணைய வேண்டும், மக்கள் திரட்சி கொள்ள வேண்டும், அடுத்த தேர்தலுக்கு மக்களை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று கூறுவார்கள். உடனடியாக பாதணி விடயத்தில் தடையிட்டு அரசுக்கும் கம்பெனிக்கும் தமது எதிர்ப்பினை வடகிழக்கு தழுவிய ரீதியில் வெளிக்காட்ட வேண்டும். எமது எதிர்ப்பு பாதணிக்கும் பாதணி கம்பெனிக்கும் எதிரானது மட்டுமல்ல, அது அதற்கு பின்னால் இருக்கும் அரசியலுக்கும் அதன் சக்திகளுக்கும் எதிரானதுமாகும். பல லட்சம் உயிர்கள் எமது அரசியலுக்காக கொல்லப்பட்ட பின்னரும் எமது அரசியலை கைவிடாத தேசமாக ஒன்று திரண்டு எதிர்ப்பு காட்ட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும்.
இச்சந்தர்ப்பத்தில் அமைதி காப்போம் எனில் எமது அரசியலுக்கு நாமே எதிரிகளாவோம் என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் எந்த தேர்தலையும் பிற்போடாது எனவும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று அதன் பின்னர் ஏனைய தேர்தல்களும் நடைபெறும் என ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், அரசியலமைப்பின் பிரகாரம் சட்டத்தின்படி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும். ஜனாதிபதி தேர்தலுக்காக வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒதுக்கப்பட்ட நிதியின் பிரகாரம் அதற்குரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. தனிப்பட்ட ரீதியில் கருத்துக்களை தெரிவிக்க முடியும். ஜனநாயக நாட்டில் அதற்கான சுதந்திரம் இருக்கின்றது. சட்டத்தின் அடிப்படையில் அக்டோபர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். டெங்கு ஒழிப்பு விசேட வேலை திட்டம் இன்று வடமராட்சியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழில் உள்ள 7 சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலும் காலை 8 மணிக்கு இந்த வேலை திட்டம் ஆரம்பமாகி நடைபெற்றன. பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவின் விசேட வேலை திட்டம் வல்வெட்டித்துறையிலும், கருவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவின் விசேட வேலை திட்டம் நெல்லியடியிலும் இடம்பெற்றது. இதன்போது வீட்டு களத்தரிசிப்புகள் இடம்பெற்றதோடு டெங்கு பரவும் சூழலை வைத்திருந்த வீட்டு உரிமையாளர்களுக்கு சிவப்பு அறிவிப்பும் விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2 நாட்களுக்குள் துப்புரவு பணிகளை மேற்கொண்டு சுகாதார பணிமனையில் உறுதிப்படுத்த தவறும் பட்சத்தில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் எச்சரிக்கையுடனான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ராணுவம், சுகாதார சேவைகள் திணைக்கள உத்தியோகத்தர்கள் மற்றும் டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவினர் இணைந்து இந்நடவடிக்கையினை முன்னெடுத்திருந்தனர். யாழ் போதனா வைத்தியசாலையின் மகிமையையும் ஊழியர்களின் பாதுகாப்பையும் கருதி அடாவடியில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ள அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இனிவரும் காலத்தில் இவ்வாறான அச்சுறுத்தல்கள் ஏற்படாத வகையிலான முன்னுதாரணமாக குறித்த நடவடிக்கை இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். அண்மை காலமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்று வரும் அசம்பாவிதங்கள் தொடர்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இன்றைய தினம் ஆராயப்பட்டது. இதன்போது வைத்தியசாலை பணிப்பாளர் மற்றும் போலீசார் ஆகியோரிடம் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அமைச்சர் கேட்டறிந்த பின்னர் கருத்து கூறுகையிலேயே இவ்வாறு வலியுறுத்தியிருந்தார். இதன்போது யாழ் வைத்தியசாலை அசம்பாவிதங்கள் குறித்து கருத்து கூறிய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, வைத்தியசாலைக்கு நாளாந்தம் குறைந்தது 5000க்கும் அதிகமானவர்கள் அவசர நோயாளர் பிரிவுக்கு பல்வேறு அவசர உயிர்காப்பு தேவை கருதி வருவதுண்டு. அது மட்டுமல்லாது இவ்வாறு வருபவர்கள் பல வகையான வாகனங்களில் வருகை தருவதால் உயிர் பாதுகாப்பை கருதி தடையின்றி உள்ளே அனுமதிப்பது வழமையாகும். இந்த இளக்கமான நடைமுறையை தமக்கு சாதகமாக ஒரு சிலர் பயன்படுத்துவதால் தான் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. அதே நேரம் இவ்வாறான சம்பவங்களை வைத்து அவசர நோயாளர் பிரிவு நுழைவாயிலில் இறுக்கமான நடைமுறையை கொண்டு வரவும் முடியாது. அந்த வகையில் வைத்தியசாலையின் பாதுகாப்பு, அதன் மகிமைகள் குறித்து இளைஞர்கள் அதிக கரிசனை எடுப்பதனூடாகவே இவ்வாறான துர்ப்பாக்கிய நிலையை கட்டுப்படுத்தலாம். அதற்கு அனைவரதும் குறிப்பாக இளைஞர்களதும் ஒத்துழைப்பு அவசியம் என அவர் தெரிவித்துள்ளார்.
சடுதியாக ஏற்பட்ட சீரற்ற காலநிலை மற்றும் நிலவு வெளிச்சம் போன்ற காரணத்தினால் மீன்களின் விலை அதிகரித்துள்ளதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். கடும் காற்று காரணமாக கடல் கொந்தளிப்பு அதிகரித்து காணப்படுகின்றமை, கடும் வறட்சியுடனான காலநிலை நிலவுகின்றமை ஆகிய காரணங்களே மீன்களின் விலை அதிகரிப்பிற்கு காரணம் எனவும் வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஒரு கிலோ விலை மீன் 1600 ரூபாவாகவும், பாறை மீன் ஒரு கிலோ 2400 ரூபாவாகவும், இறால் ஒரு கிலோ 1800 ரூபாவாகவும், கணவாய் ஒரு கிலோ 1700 ஆகவும், சூடை மீன் ஒரு கிலோ 1000 ரூபாவாகவும், சுறா மீன் ஒரு கிலோ 2500 ரூபாவாகவும், வளையா மீன் 1500 ரூபாவாகவும், நண்டு ஒரு கிலோ 1600 ரூபாவாகவும் தற்போது மீனவர்களால் கடற்பரப்புகளை அண்டிய பகுதிகளில் வைத்து விற்பனை செய்யப்பட்டு வருவதோடு இதர சில்லறை மீன் வகைகளின் விலைகளும் அதிகரித்து காணப்படுகின்றன. கல்முனை மாநகரை அண்டிய மருதமுனை, நட்பட்டிமுனை, பாண்டிருப்பு, கல்முனை, சாய்ந்தமருது பகுதிகளில் உள்ள மீன் சந்தைகளிலும் ஏனைய நிந்தவூர், மாளிகைக்காடு மீன் சந்தைகளிலும் மீன்வரத்துகள் மிகவும் குறைவடைந்துள்ளமையால் மீன்களின் விலைகளும் அதிகரித்து காணப்படுகின்றன. கடற்கரையை அண்டிய பகுதிகளில் விற்கப்படும் விலைகளிலும் பார்க்க 3 மடங்கு அதிகரிப்பில் மேற்படி சந்தைகளில் மீன்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இப்பகுதியில் கடற்கருவாடுகள் மற்றும் ஆற்றுக்கருவாடுகளுக்கு கிராக்கி நிலவி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட காத்தான்குடி சே ராசிக் பரிட் மாவட்டத்தில் உள்ள கடையொன்றிலிருந்து மதனலேகியம் இன்று காலை கைப்பற்றப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக குறித்த வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். குறித்த நபரிடமிருந்து குறித்த வர்த்தக நிலையத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருந்த 70 பாக்கெட் காமமதன லேகியங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. அங்கிருந்த மோட்டார் சைக்கிளும் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளது. தற்போது காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவினர் சந்தேக நபரையும் லேகிய பாக்கெட்டுகளையும் ஒப்படைத்துள்ளனர். மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த நபரை ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவிலிருந்து யாழிற்கு போதைப்பொருள் கடத்திய இளைஞர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட சிரேச போலீஸ் அத்தியட்சகர் தலைமையிலான மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட நடவடிக்கையில் போதைப் பொருளுடன் இளைஞரை கைது செய்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு பகுதியிலிருந்து பஸ் மூலம் ஸ்பிரீட் எனும் போதைப் பொருளை கடத்த முற்பட்ட பொழுது யாழ் நகரில் வைத்து குறித்த இளைஞரை போலீஸ் புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதன்போது விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்த இளைஞரே கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைக்காக சந்தேக நபரை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரிடம் பாரப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுகங்கையின் நீர்மட்டம் வேகமாக அதிகரித்து வருவதால் ரத்தினபுரியில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். களுகங்கையின் நீர்மட்டம் புழுங்குப்பீட்டிய பகுதியில் உள்ள நீர்மானியில் 7 எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ரத்தினபுரி அலுப்பொத்த பிரதான பேருந்து வீதியில் எத்தோயா பகுதியிலிருந்து மீண்டும் வெள்ளம் பெருக்கெடுத்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. பிரதான வீதிகளை அணுகும் பல கிளை வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வீடுகளும் ஆபத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீர்மட்டம் நீர்மானி எல்லையை எட்டினால் பெரும் வெள்ளம் ஏற்படும் என மக்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.